இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆணி மாதம் இருபதாம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆண்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். திடீரென்று எமோஷனல் ஆகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சில பேர் வந்து பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பெண்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக வந்து போராடுவீங்க, நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீங்க. தர்மத்தை மீறாமல் எந்த விஷயத்தையுமே நீங்கள் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுரமர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். ஆண்கள் பிரயாணம் செய்வீர்கள், கடன் வாங்குவீர்கள். முக்கியமான விஷயத்த ரெண்டு மூணு தடவை திங்க் பண்ணி திங்க் பண்ணி பண்ணுற மாதிரி வரும். ஒரு சில பேருக்கு சின்னதாக சளி தொந்தரவுகள் இருக்கும். பேச்சில் கவனமாக இருக்கணும். பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்களில் போராடக்கூடிய குணம் இருக்கும். உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். நிறைய விஷயங்களில் திங்கிங் ரொம்ப தர்மமாக இருக்கும். ஐயோ பாவம்னு தோணும். அது எல்லாமே கரெக்டாக நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணுதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வந்து திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. நிறைய புது விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்றது, நிறைய விஷயங்கள்ல சக்சஸ் கொடுக்கறதுங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும். முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இன்றைய நாள். ஒரு சில பேருக்கு பிரயாணங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஏதாவது தேவைப்படக்கூடிய விஷயங்கள் அதுக்கு நீங்க செலவு பண்றது. ஆண்களுக்கு ஆண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் அது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்துல புதன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காரு. ராசியில புதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கறனால அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். ஆண்களுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் மாதிரி விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு அலைச்சல், செலவுகள் சற்று அதிகமா இருக்கும். கம்யூனிகேஷனுக்காக ரெண்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நல்ல கம்யூனிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாள் சாயந்தரத்துக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்களுக்கு பிரயாணம் செய்து விட்டு வருவீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கு. அதே மாதிரி பத்தாம் இடம்ங்கிறது குருவுடைய ஸ்தானம்ல நல்லா இருக்கு. அது அந்த நட்சத்திரத்துல தான் ஓடிட்டு இருக்கு, புனர்பூச நட்சத்திரங்கள்ல. ஸோ எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட் எல்லாம் கிடைக்கும். நல்ல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், வீடு மனை வாகனங்கள் விற்கிறது, அதே மாதிரி சேஞ்ச் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். You are very positive. ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையுமே பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு ஒரு விஷயத்தையுமே இது எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாங்கிற கன்ஃபியூஷன் இல்லாம எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியா செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தை எடுத்தாலுமே உங்களால் நல்லா செய்ய முடியும். புது விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். மிகவும் யோகமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் மிக அதிகமாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கிறது. அதே மாதிரி அப்பா சம்பந்தப்பட்ட, மூத்தவங்க சம்பந்தப்பட்ட, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட யோகம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். சின்னதா டென்ஷன் இருந்து நிவர்த்தியாகும். ஆண்களுக்கு ஒரு பதட்டமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய நாள். ஆனால் அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. எழுத்துப்பூர்வமான தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல சற்று கவனம் தேவைப்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும். காதல் கைகூடும். நிறைய பேருக்கு புதிய வண்டி வாகனம் சொத்துக்கள் வாங்குவீங்க. இன்ஃபேக்ட் உங்க மனைவிக்கோ அல்லது உங்களுடைய கணவருக்கோ இந்த நாள் வந்து ஒரு புது கம்யூனிகேஷன் டிவைஸ் வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. திடீர் செலவுகளும் ஒரு சில பேருக்கு ஏற்படும். பிரயாணங்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல ஏற்றம் இருக்கும். மற்றவங்களை நீங்கள் அட்மினிஸ்டர் பண்ணுற மாதிரி தான், அதாவது உங்களுடைய ஆளுமை சக்தியை திருத்தக்கூடிய செலுத்தக்கூடிய நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும் சொல்லலாம். புதிய வேலை வாய்ப்புகள் அமையப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு உடம்பு, ஹார்ட் இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எல்லாமே நீங்க என்ன விரும்புறீங்களோ அது உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மனசு மட்டும் கொஞ்சம் அலப்பாஞ்சுன்னு இருக்கும், அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லுவோம் நாலாம் இடத்தை. அதுல வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன்லாம் சேரும் பொழுது அற்புதமான நாள். யாருக்குன்னா பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் நிறைய அபி அபிவிருத்தி அடையும். ரிலேட்டிவ்ஸ் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன பிளான் பண்றீங்களோ அந்த பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் ரொம்ப பிரம்மாண்டமா செழிப்பா ஜெயிக்கும். எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரியே செயல்படக்கூடிய அற்புதமான நாள். புது விஷயங்கள்லாம் கையாள முடிய ஒரு அபோ அபாரமான ஒரு நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பிரம்மாண்டமாக பிளான் பண்ணுவீங்க. அமேசிங் பிளானர்ஸ், அது ஜெயிக்கவும் செய்யும். கம்யூனிகேஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க ஆண்கள். நினைத்தது எல்லாமே சூப்பராக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.